Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் நம்மளோடு கூட இருக்க போகிற இருக்கின்ற ஒரே ஒரு நபர் யாருன்னா நம்முடைய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஆமாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் சில உபத்திரவங்கள், சில பாடுகள், சில நெருக்கங்கள் நமக்கு வர்றப்போ நம்மளை விட்டு முதல்ல போகிறவங்க யார் தெரியுமா? நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்கிற அந்த முதல் அந்த பர்சன் தான். ஆனால் ஆண்டவர் நம்மளை எந்த சூழ்நிலையும் நம்மளை கைவிடவே மாட்டார், நம்மளை விட்டு விடவே மாட்டார். அதுதான் வேதத்தில் ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல கடைசி வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமென். நம்மளை ஒரு நாளும் புறம்பே தள்ளாதவர், நம்மளை கைவிடாத தெய்வம் ஒருவர் தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஹல்லேலூயா. அவர் ஒரு நாளும் நம்மளை புறம்பே தள்ள மாட்டாருங்க. நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளோடு கூட இருந்து நம்மளை விடுவிக்கவும் அவைகள் மத்தியில நம்மளை நேசிக்கவும் அன்பு கூறவும் இருக்கிற ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா நம்முடைய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இந்த மனுஷங்கள் எல்லாம் நம்ம இன்னைக்கு நல்லா இருப்போம்னா நம்ம கூட இருப்பாங்க, நம்மளோடு கூட பழகுவதிலும் நம்மளோடு கூட செலவழிப்பதிலும் நம்மளோடு கூட இருப்பாங்க. ஆனா சில ஏழ்மையான சில நெருக்கங்கள், சில உபத்திரவங்கள் நமக்கு நேரிடுகிற போது அப்படி நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க. நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளோடு கூட துணை நிற்கிறவர் தான். வாழ்விலும் சரி, தாழ்விலும் சரி, ஆஹ் இழப்பின் நேரத்திலும் சரி, சோர்வான சமயத்திலும் சரி, கண்ணீரின் பாதையிலும் சரி, நம்மளை விட்டு விடாத ஒரே ஒரு தகப்பன் யாருன்னா நம்முடைய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், ஒருவேளை கைவிடப்பட்ட நிலையில நீங்கள் இருப்பீங்கன்னா இந்த இயேசு உங்களுக்காக இருக்கிறார், இந்த தகப்பன் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் உங்களுக்காக இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க அவர்களை விசுவாசித்து தன்னுடைய தகப்பனாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற போது, அவரை தொழுது கொள்ளுகிற போது, அவருடைய சமூகத்தை தேடி வருகிற போது, அவரை சார்ந்திருக்கிற போது, அவர் என்றைக்கும் உங்களோடு கூட இருந்து உங்களை விடுவிக்கவும் உங்களுடைய கரத்தை பிடிக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகையால் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, நான் உன் தகப்பனாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை அப்படியே விசுவாசிங்க. எந்த நிலையில நீங்கள் இருந்தாலும் ஆண்டவர் உங்கள் கரத்தை பிடிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.